நாட்டின் மொழி சமூக வளர்ச்சிக்கு மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய ஆய்வியல் துறை பெரும் பங்களிப்பு வழங்கி வருவதை மறுப்பதற்கில்லை. கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் இத்துறை வருங்கால தலைமைத்துவம் என்ற அடிப்படையில் சமூகவியல், அரசியல் அறிவியல், உளவியல், தொழில்நுட்பம் என்று பல்வேறு துறைகளில் பல சாதனையாளர்களை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக அதிக மாணவர்கள் எண்ணிக்கையை பதிவு செய்து வரும் இத்துறை இந்தியவியல் எனப்படும் இந்திய ஆய்வியல் துறைக்கான பாடங்களை மலாய் மொழியில் கற்பிப்பதற்கான வாய்ப்பையும் வழங்கி வருவதாக அத்துறையின் தலைவர் முனைவர் ரவீந்திரன் மாரையா கூறுகின்றார்.
இந்திய ஆய்வியல் துறையில் இப்போ நம்மளுக்கு இரண்டு பிரிவு இருக்குது. இந்திய ஆய்வியல் துறையில் நுழைஞ்சிங்க அப்படின்னா தமிழ் படித்த மாணவர்களுக்கு தமிழோஜி, தமிழியல் அப்படின்ற ஒரு பகுதியும், தமிழ் படிக்காத மாணவர்களுக்கு இப்போ மலாய் பள்ளியிலேருந்து வந்திருப்பாங்க. சில மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா UPSR முடிஞ்சு இடைநிலை பள்ளி வந்த பிறகு தமிழே எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ் துறைக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்தியவியல், இண்டோலஜி அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வச்சுருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்திய அறிவியல் துறை dengan pendidikan, கல்வியியல் புலத்துடன் வந்து இணைந்து அடுத்த வருஷத்துலேருந்து நாங்கள் dengan pendidikan அப்படின்ற கான்செப்ட் திறக்கிறோம். அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வரும்பொழுது இங்கேருந்து ஆசிரியராக இருக்கக்கூடிய சூழலையும் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அது ஒன்று.
ஆசிரியர் துறையை தவிர்த்து மாணவர்கள் தமிழ் துறையிலும் டிப்ளோமா செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் முயற்சிகள் குறித்தும் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இந்திய ஆய்வியல் துறை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அவர் கூறினார். அதோடு UPU விண்ணப்பத்தின் மூலம் பல்கலைக்கழகத்தில் தங்களின் மேற்கல்வியை தொடர வாய்ப்பு கிடைக்காத மாணவர்கள் மலாயா பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தின் வழியும் பதிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக முனைவர் ரவீந்திரன் விவரித்தார்.
UPU மூலியமாக வர்றதுக்கும் இந்த Saluran 1க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ரெண்டுமே எப்படி வந்து அரசாங்கம் மூலியமாக நீங்கள் வரீங்களோ அதே போல் தான் படிப்பீங்க. ஆனால் Saluran 1 வந்து தனியார் நிறுவனங்கள் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்டில் நீங்கள் உள்ள வரீங்க. அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தொகை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகம் நிர்ணயிக்கிறாங்க.
இதனிடையே இந்திய ஆய்வியல் துறையில் பட்டப்படிப்பை முடிக்கும் மாணவர்களுக்கான வேலை வாய்ப்புகளும் முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் தற்போது அதிகரித்து வருவதாக முனைவர் ரவீந்திரன் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
இப்பொழுது இந்திய அறிவியல் துறைக்கு வரும் மாணவர்களுக்கு தமிழ் சார்ந்த துறையில் கல்வி கற்பது மட்டுமின்றி அதோட வேலை வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கும் சில நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு அண்மையில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்க, ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்திய அறிவியல் துறையில் படித்த மாணவர்களை எங்களுக்கு வேலைக்கு அனுப்புங்க, எங்களுக்கு தமிழ் முழு ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்கள் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சிங்கப்பூர்லேருந்து சில தனியார் பள்ளிகள் நம்மளுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கு யூனிவர்சிட்டி மலாயால இந்திய அறிவியல் துறையில் படித்த மாணவர்கள் தான் எங்களுக்கு வேணும்.
எனவே STPM முடித்த மாணவர்களுக்கு UPU online விண்ணப்பங்கள் நாளை மீண்டும் திறக்கப்படும் நிலையில் மாணவர்கள் தங்களின் தகவல்களை சரிபார்த்துக் கொள்ளுமாறு முனைவர் ரவீந்திரன் வலியுறுத்தினார்.